பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய நாட்களிலும் எரேமியா 32வது அதிகாரம் 17வது வசனத்தில் உம்மாலே செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஆண்டவராகிய கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் சகலவற்றையும் செய்ய வல்லவர். அவர் செய்ய நினைத்தது ஒன்றுமே தடைபடாது என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆகவே கர்த்தருடைய வசனத்தின் மேல் விசுவாசமாய் இருக்கின்ற பொழுது நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் செய்ய நினைத்ததை தக்க நேரத்தில் நமக்கு கொடுத்து நம்மை ஆதரிக்கவும் நம்மை ஆசீர்வதிக்கவும் நம்முடைய வாழ்க்கையில் நன்மைகளை தந்து கர்த்தர் அவருடைய கரத்தினால் நம்மை உயர்த்தவும் அவர் வல்லவராக இருக்கிறார். அவரை விசுவாசித்து அவர் மேல் நம்பிக்கையாக இருப்போம். கர்த்தர் நிச்சயமாகவே நம்மையும் ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார். ஆமேன்.